சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைத்த ராஜ மரியாதை. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இருக்கும் வரைதான் அவருக்கு செல்வாக்கு. அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் அரசியலில் அனாதை என்று எடப்பாடி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட அனைவரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக காத்திருப்பதும் பாராட்டுவதும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. புதிய கட்சியை தொடங்கிவிட்டார். யாரை நம்பி? அதிமுகவின் ஒட்டுமொத்த உண்மையான தொண்டர்களை நம்பிதான் என்ற தகவலையும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் மாநாடு நடத்தப்படும். குறிப்பாக தென் மண்டலங்களை குறிவைத்து இந்த மாநாடு நடத்தப்படும் என்றும், இந்த மாநாட்டின் மூலமாக கட்சியின் நிர்வாக பொறுப்பாளர்களை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் வெளியாகும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற சட்டசபை தேர்தலில் எம்ஜிஆர் முன்னேற்றக் கழகம் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்பதையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்பதையும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். கடைசி வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை அவர் பயன்படுத்தவில்லை. இனி ஒருபோதும் அதிமுகவில் நிச்சயமாக வெற்றி என்பது கனவாகத்தான் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி இன்று வரை மக்களையும் தொண்டர்களையும் சந்திப்பதற்கு அச்சத்துடன் இருக்கிறார். இந்த அச்சமானது தேர்தல் முடியும் வரை அல்ல, தேர்தல் ஓட்டுக்கள் முடிவுகள் வெளியாகும் வரை இருக்கும். அதற்கு பிறகு அவர் சொன்னது அவருக்கே நடக்கும். அரசியலில் அனாதையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஆவார் என்று வைத்திலிங்கம் அவர்கள் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உண்மையானவர், பதவிற்கு ஆசைப்படாதவர். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் 3 முறை முதல்வராக பொறுப்பேற்ற போதும் கூவத்தூரில் சசிகலா அவர்கள் கேட்டபோதும் உடனடியாக பதவியை கொடுத்தவர். சசிகலா அவர்களையே முதுகில் குத்தியவர் தான் எடப்பாடி என்றும் வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கிறது. தொண்டர்களது விருப்பம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். ஆனால் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் அதை காது கொடுத்து செவி சாய்க்கவில்லை. இதனால் தேர்தலில் தோல்வி என்பது நிச்சயம் அதிமுகவிற்கு உண்டு என்பதை தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸின் தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய புதிய கட்சிக்கு ஆதரவுகளை கொடுத்தால் நிச்சயம் அதுதான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைத்த ராஜ மரியாதை என்று வைத்திலிங்கம்.